போகும்பொழுது என்னுடைய குரலால் தான் அவருக்கு இவ்வளோ பெரிய வெற்றி, அதனால் அவருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்களோ அதில் பாதி எனக்கு கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சார்.
ம். ஓ!
ஸோ இதில் வந்து ஒரு டிஸ்பியூட் ரெண்டு பேருக்குமே வந்துருச்சு. இப்போ அவரை புக் பண்ண போகிறவங்க சார் டப்பிங் பாலு மகேந்திரா வந்து அவருடைய வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமானவராக இருந்திருக்கார்.
ம்.
அவர் கே ரங்கராஜ், நிறைய டைரக்டர்கள், அப்புறம் ஆர் சுந்தரராஜன்.
ம்.
ஆர் சுந்தரராஜன் படம் தான் அவருக்கு மிகப்பெரிய ஹிட்டெல்லாம் கொடுத்தது. மெல்ல திறந்த கதவெல்லாம். இப்போ ரோஜாவுக்கு எய்ட்ஸ்ன்னு தான் அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய செய்தி வந்துச்சு. அன்றைக்கி ரோஜா செல்வமெல்லாம் கடுமையாக எதிர்த்தெல்லாம் பேசினாங்க. பட் என்ன இருந்தாலும் ரொம்ப காலம் வந்து அவங்களுக்கு எய்ட்ஸுங்கிற மாதிரியே ஒரு பார்வை இங்கே உருவாச்சு. அதே மாதிரி மோகனுக்கும் இங்கே வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னணியில் வந்து அதான் நான் சொன்னேன், ஏன் அந்த மாதிரி கதைகளை அவர் ஒத்துக்கிட்டாருங்கிற மாதிரி நமக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்போ ஆக மொத்தம் அவர்கிட்ட ஒரு கதை நாலேஜ் இல்லாமல் இருந்ததா, இயக்குநர்கள் தான் அவரை தூக்கிட்டு வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு.
ம். ம்.
நான் ஒரே ஒரு முறை குமுத ரிப்போர்ட்டர்னு ஒரு தொடர் எழுதும்போது மோகனை பற்றி ஒரு விஷயம் எழுதியிருந்தேன். நெகட்டிவாக தான் எழுதியிருந்தேன். அப்போ வந்து மோகன் என்னை தொடர்பு கொண்டு பேசணும்னு ரொம்ப ட்ரை பண்ணார். சித்ராமணின்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர், அவர்கிட்ட மட்டும் அவர் ரெகுலர் தொடர்புல இருந்தார்.
ம். ம்.
இப்போ அவர் வந்து மோகன் சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாருன்னு சொன்னார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மோகன் சார் வந்து நீண்ட இடைவேளைக்கு பிறகு திரும்பவும் ஒரு திரைப்படம் பண்ண போறாரு. பட் நல்ல பீக்ல இருந்த மோகன் சார் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி விழா நாயகன்லாம் சொல்லுவாங்க. எதனால இவ்வளவு பெரிய இடைவெளி, திரும்பவும் வருவதற்கான காரணம் என்ன சார்?
இல்லை, நடுவில் அவரை வந்து படங்களில் நடிக்க கூப்பிட்டு தான் இருந்தாங்க. அவர் தான் வந்து பிடிவாதமாக வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தார். பட் அவருடைய சரிவு எங்கே ஆரம்பிச்சதுன்னா அந்த குரலில் தான்.
ம்.
ஆக்சுவலாக மோகன் பாடினா மோகனே பாடுற மாதிரி இருக்கும். பாடுறது வந்து எஸ்பிபி, மலேசியா வாசுதேவன் இந்த மாதிரி பாடியிருப்பாங்க. பட் அவரே பாடுற மாதிரி அந்த உணர்வுபூர்வமாக பண்ணுவார் அதை. அதே மாதிரி அந்த குரலும் பாடல் வரும்போது ஒரு குரல் இருக்குல்ல, அதுவும் இந்த பேசுகிற குரலும் ஒரே மாதிரி இருக்கும். யாருன்னா எஸ்.என். சுரேந்தர். எஸ்.என். சுரேந்தரும் மோகனுக்காக நிறைய பாடியிருக்கார். அவர் வந்து மோகன் விஜயினுடைய தாய் மாமா, சொந்த தாய் மாமன் எஸ்.என்.
சொந்த தாய் மாமா,
சுரேந்தர் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். அது அப்படி ஒரு மெஸ்மரைசிங் குரல் அவருக்கு.
அவர்
நிறையா நூற்றுக்கணக்கான பாட்டு பாடியிருக்கார்.
சரி, அப்போ அவங்களோட நல்லா போயிட்டு இருந்தது. சுரேந்தர் சாருக்கும் மோகன் சாருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருந்தது.
அவர் தான் வந்து இவருக்கு டப்பிங் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் மோகன் வந்து வெற்றி விழா நாயகனாக மாறுறார். அவர் படமெல்லாம் வெள்ளி விழா 100 நாள் பிச்சுட்டு போகுது.
ம்ஹும்.
அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இவர் டப்பிங் புக் பண்ண போகும்பொழுது என்னுடைய குரலால் தான் அவருக்கு இவ்வளோ பெரிய வெற்றி, அதனால் அவருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்களோ அதில் பாதி எனக்கு கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சார்.
ம்ஹும்.
ஸோ இதில் வந்து ஒரு டிஸ்பியூட் ரெண்டு பேருக்குமே வந்துருச்சு. இப்போ அவரை புக் பண்ண போகிறவங்க, சார் டப்பிங் பேச அவர்கிட்ட போனோம்னா ஒரு பெரிய சம்பளம் கேட்குறாரு சார் அப்படின்லாம் சொல்லும்போது இவர் என்ன பண்ணிட்டாரு, ஏன் நானே பேசுகிறேனே அவர் எதுக்கு அப்படின்ட்டாரு. அப்போ இவரே பேச ஆரம்பிக்கும் போது தான் அது வரைக்கும் மக்கள் கேட்டுக்கிட்டு இருந்த குரல் வேறையாக மாறும்போது அவங்களுக்கு வெறுப்பாகுது, ஐயோ என்னடா அதுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி அவருடைய கதை தேர்வும் கொஞ்சம் சறுக்குது. ஸோ அங்கே விழ ஆரம்பித்தவர் தான். அதுக்கப்புறம் அவர் இவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு. பட் அவரை பற்றி இண்டஸ்ட்ரியில் அப்போ என்ன பேசுவாங்கன்னா, அப்படி ஒரு நல்ல மனுஷன் பேசுவாங்க. நீங்கள் வந்து அவர் வாயை திறந்து எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்கன்னு அவர் கேட்டதே கிடையாது. எல்லா படமும் ஹிட்டு, ஆனால் எனக்கு இவ்வளோ கொடுங்கன்னு அவர் கேட்கவே மாட்டார். சார் எவ்வளோ சார் சம்பளம் அப்படின்னா, என்னை வச்சு அவர் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் என்ன கொடுத்துருக்குறாருன்னு கேளுங்க, அதை கொடுங்களா போதும் அப்படின்னு. அதை தாண்டி எனக்கு இவ்வளோ கொடுங்கலாம் கேட்க மாட்டார். இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி எவ்வளோ கொடுத்தீங்கன்னு கேட்டால் அதே சம்பளத்தை கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவார். அதே மாதிரி ரொம்ப எளிமையாக இருப்பார். பெரிய பந்தா கிடையாது, அவர் பார்க்கணும் பிஏ இவரை 10 பேரை தாண்டி தான் அவர்கிட்ட போகணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பாம்குரோவில் ரூம் போட்டிருப்பார். போனோம்னா அவர் பாட்டு ரொம்ப எளிமையாக வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சொல்லுங்கள் சார் இருப்பார். சார் இது மாதிரி படம் பண்ணுறேன், இது மாதிரி டேட் வேணும் சார், இவ்வளோ நாள், அவ்வளோதான். ரொம்ப பெரிய ஆர்ப்பாட்டம் அலட்டல் எதுவுமே அவர்கிட்ட இருந்தது கிடையாது. அவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்ட்டு இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ நல்ல பேர் வாங்கியிருக்கிறார் அவர்.
அவர் ஆக்சுவலாக மூடுபனி படத்துல ஒரு சில சீன் மட்டும் வந்திருப்பார் பாலு மகேந்திரா படத்துல இல்ல சார்?
ஆமாம்மா ஆமாம் ஆமாம்.
அவர் பாலு மகேந்திரா கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரா சார் அவரு?
இல்லை, அவரை எப்படி செலக்ட் பண்ணாங்க அதெல்லாம் பழைய கதை நமக்கு மறந்து போச்சு.
<laughs>
பட்டு பாலு மகேந்திரா வந்து அவருடைய வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமானவராக இருந்திருக்கார்.
ம்.
அவர் கே ரங்கராஜ், நிறைய டைரக்டர்கள், அப்புறம் ஆர் சுந்தரராஜன். ஆர் சுந்தரராஜன் படம் தான் அவருக்கு மிகப்பெரிய கிட்டெல்லாம் கொடுத்தது.
ம்.
மெல்ல திறந்த கதவெல்லாம் போடுங்கன்னு போட்டுச்சு.
ஆமா ஆமா.
ஆமாம், நிறைய இதய கோயில்லாம் மணிரத்னம் படம். அப்போல்லாம் எங்கே திரும்பினாலும் மோகன் பாடல் மோகன் பாடல் தான் ஒலிக்கும். இளையராஜா ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்தார் மோகனுடைய வளர்ச்சிக்கு. பட் நடுவில் அவர் இவ்வளோ பெரிய கேப் எடுத்திருக்க வேணாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
மோகன் சாருக்கு இவர் தான் குரல் டப்பிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யார் செலக்ட் பண்ணது? யாரோட ஐடியா சார் அது?
இல்லை, முதல் படத்துலேருந்தே எஸ் எம் சுரேந்தர் வந்துட்டார் அவர்.
அதான் இவங்க ரெண்டு பேர் இவருக்கு இந்த குரல் தான் சரியா வரும் அப்படின்ட்டு யார் சொல்லியிருப்பாங்க?
இல்லை, அப்போ எந்த டைரக்டர் சொன்னார், அது எப்படி அந்த காம்பினேஷன் அமைச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஆ.
அது ஏதோ பிடிச்சிருச்சு, மக்களுக்கு பிடிச்சி போய் இது இல்லாமல் அது கிடையாதுங்கிற அளவுக்கு போச்சு.
ம்.
நீங்கள் ஹிந்தியில் வந்து சமிதாப்னு ஒரு படம் வந்துச்சு, சமிதாப் தானே, அது இவங்க கதையை வச்சு வந்தது தான்.
ஆமா ஆமா, சமிதாப் தான்.
அது அமிதாப்புங்க, அது இவங்க கதையை வச்சு வந்தது தான்.
அந்த தனுஷுக்கும் இவருக்கும் அந்த பிரச்சனை வரதும். இப்போ மோகன் சார் வந்து பாத்தீங்கன்னா நடுவுல வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு நடிகை பேரெல்லாம் சொல்லி நிறைய சேனல்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் மேல காதலை ஒத்துக்காத காரணத்தால இவருக்கு ஒரு மோசமான வியாதி இருக்குன்னு சொல்லி கிட்ட வந்து நடிக்கவே எல்லாம் பயந்தாங்கன்றாங்க. இதெல்லாம் உண்மையா இல்லை இதெல்லாம் ஃபால்ஸ் நியூஸ் தானா?
இல்லை இல்லை, உண்மைதான். ஆனால் அதுக்கு நடிகை காரணம் கிடையாது, ஒரு தயாரிப்பாளர் தான் காரணம்.
அது வந்து அது அது ரொம்ப இன்டீரியர், நம்ம உள்ளே போக வேண்டாம்.
இல்ல.
அது ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம்.
ஆ. ம்.
பட் அன்னைக்கு வந்து இவருக்கு எய்ட்ஸ் இருப்பதாக ஒரு தகவலை கிளப்பி விட்டாங்க.
ஆமா. அது பத்திரிகையில கூட வந்தது ஆக்சுவலா.
ஆமாம், நிறைய அப்போ ஒரு பெரிய செய்தியாக அது வந்து பரப்புனாங்க. அது அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருந்துச்சு. உண்மைதான் அது.
அவர் ஒரு ப்ரெஸ்ஸை சந்திச்சு விளக்கம் சொல்லவே இல்லையா? இந்த மாதிரிலாம் எனக்கு கிடையாது, நீங்க நம்பாதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலையா?
இல்லைங்க, அன்னைக்கு வந்து என்னவோ அந்த ஊடகங்களை பார்த்து கொஞ்சம் பயம் இருந்துச்சு அன்னைக்கு. இப்போ ரோஜாவுக்கு எய்ட்ஸ்ன்னு தான் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி வந்துச்சு. அன்னைக்கு ரோஜா செல்வமெல்லாம் கடுமையாக எதிர்த்தெல்லாம் பேசினாங்க. பட் என்ன இருந்தாலும் ரொம்ப காலம் வந்து அவங்களுக்கு எய்ட்ஸுங்கிற மாதிரியே ஒரு பார்வை இங்கே உருவாச்சு. அதே மாதிரி மோகனுக்கும் இங்கே வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னணியில் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு தயாரிப்பாளர் தான்.
தயாரிப்பாளர் தான் இந்த மாதிரி பார்த்துட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடிகையோட பேரை சொல்லியே இப்போ நிறைய சேனல்கள்ல வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.
இல்லை, நடிகை காரணம் கிடையாது.
அவங்க காதலிச்சாங்க, இவர் ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை, அதான் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. இப்போ திரும்பவும் ஹரான்ற படத்துல ஒரு நடிகை ஒத்துக்கிட்டாரு அப்படின்றாங்க. எந்த நம்பிக்கையின் பேர்ல ஒத்துக்கிட்டாரு? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து இவரோட படம் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது தெரியலங்க. நம்ம அந்த படம் எப்படி வந்திருக்கு, என்ன ஏது, அதை பற்றி எந்த விவரமும் நமக்கு தெரியாது.
ம்.
அந்த படம் பார்த்தா தான் அது எப்பேற்பட்ட படம்ங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ம். ம்.
மோகன் வந்து அவருடைய கதை தேர்வு எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த கடைசி காலத்தில் அவர் டவுன் ஆகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் ஒப்பிடும் பொழுது இந்த உருவம் மாதிரி படங்கள்லாம்
ம். அதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல. இவர்கிட்ட இருந்து ஒரு ஹாரர் ஃபிலிம்.
அப்போ ஏன் அந்த மாதிரி கதைகளை அவர் ஒத்துக்கிட்டாருங்கிற மாதிரி நமக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்போ ஆக மொத்தம் அவர்கிட்ட ஒரு கதை நாலேஜ் இல்லாமல் இருந்ததா, இயக்குநர்கள் தான் அவரை தூக்கிட்டு வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு கேள்விகள் வந்துச்சு.
ஆ. ம்.
அது நடுவில் வந்து அவர் சரியாயிட்டாரா, இப்போ வந்து அவருக்கு இந்த காலத்தோடு ஒன்றிய கதைகளோட ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்லாம் இப்போ இந்த ரெண்டு படங்கள் வந்தால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கிறது ஒன்று கோட்டு, இன்னொன்று இந்த படம் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. பார்த்தா தான் மோகன் சரியான முடிவு எடுத்திருக்காரா இல்லை தப்பான முடிவு எடுத்தாரான்னு நமக்கு தெரியும். பார்க்காம நம்ம என்ன சொல்ல முடியும்?
மோகன் வந்து இங்கேயே செட்டில் ஆயிட்டாரா இல்லை வெளியூர்ல போய் செட்டில் ஆயிட்டாரா சார்?
அவர் இங்கே தாங்க இருக்காரு.
அவர் இங்கே தான் இருக்காரு.
இங்கே தான் இருக்காரு.
இத்தனை வருஷம் ஒரு மீடியா கிட்ட கூட பேசாம இருந்துட்டாரு. அவருக்கு எவ்வளவு நண்பர்கள் இருப்பாங்க, மீடியா நண்பர்கள்.
ஆமாம்,
ஒருத்தர்கிட்ட கூட பேசாம இருந்திருக்காரு. அவங்க யாராவது உங்களை சந்திச்சு நான் மோகன் சாரை பார்த்தோமான்னு ஒருத்தர் கூட ஷேர் பண்ணலையா உங்ககிட்ட?
இல்லைங்க, நடுவில் கிட்டத்தட்ட அவர் வந்து யார் கூடயும் தொடர்பு இல்லாமல் தான் இருந்தார். அவர் எப்படி பொழுது போக்குனாருன்னு கூட நமக்கு தெரியல.
அப்படிங்களா? ம்.
ஏன்னா அவருக்கு திரைத்துறையில் வந்து பெரிய நண்பர்கள் கூட்டம் இருக்கான்னா அதுவும் இல்லை. ஆனால் நல்ல வேளையாக இந்த ரீயூனியன் ஒன்று பண்ணுவாங்க வருஷத்துக்கு ஒரு முறை.
ஆ.
இந்த லிசி, குஷ்பு, அந்த பழைய நடிகைகள்லாம் ஒன்று கூடுவாங்க.
ம்.
அப்போ அதில் தவறாமல் மோகன் இருப்பார். இந்த வருஷத்துக்கு ஒரு முறை அவருடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு ஆஹா இருக்காரு அப்படிங்கிற எண்ணத்துக்கு நம்ம வந்துட்டு இருந்தோம். அதை தாண்டி யார்கிட்டையுமே அவர் பெரிய தொடர்புல இல்லை. நான் ஒரே ஒரு முறை குமுத ரிப்போர்ட்டர்னு ஒரு தொடர் எழுதும்போது மோகனை பற்றி ஒரு விஷயம் எழுதியிருந்தேன்.
ம்.
நெகட்டிவாக தான் எழுதியிருந்தேன். அப்போ வந்து மோகன் என்னை தொடர்பு கொண்டு பேசணும்னு ரொம்ப ட்ரை பண்ணார். சித்ராமணின்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர், அவர்கிட்ட மட்டும் அவர் ரெகுலர் தொடர்புல இருந்தார்.
ம். ம்.
இப்போ அவர் வந்து மோகன் சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாருன்னு சொன்னார். பட் நான் பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ணல. ஏன்னா நம்ம எழுதுனது உண்மைன்னு எனக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் அதை மறுக்க போகிறாரு. சரி, அதுக்கு வந்து நம்ம திரும்ப அதை மாற்றி எழுதணுமேங்கிறதுக்காக அப்படியே தவிர்த்துட்டேன். மற்றபடி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நான் அது தொடர் எழுதியே ஒரு 5 வருஷம் ஆச்சு. ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு தான் இன்றைக்கி லைம்லைட்டில் வராரு அவர்.
ஓ! அப்படியா?
ஆமாம்,
இப்போ கோட்ல அவருக்கு ஓரளவுக்கு முக்கியத்துவம் குடுக்கப்பட்டிருக்கா சார் அவருக்கு?
ஓரளவுக்கு இல்லை, ஸ்ட்ராங்காகவே கொடுக்கப்பட்டிருக்கு.
ஸ்ட்ராங்காவே முக்கியத்துவம் குடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பா அது ஒரு பேசும் படமா இருக்கக்கூடியது. அவருடைய கேரக்டர் பேசுற அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக. இப்போ லியோ படத்தில் வந்து அர்ஜுன் நடித்த கேரக்டர் இருக்கு இல்லையா, அது முதல்ல மோகன்கிட்ட தான் கேட்டாங்க.
ம். அப்படியா?
ஆமாம், அப்போ மோகன் வந்து கதையை கேட்டுட்டு இதில் நான் பண்ணி என்ன பண்ண போகிறேன், இதில் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் இல்லையே, இல்லை அந்த டியூரேஷன் பார்க்குறாரு அவர், படத்தில் நம்ம எவ்வளோ வருவோம்.
ரொம்ப பயங்கரமான கேரக்டர் ஆச்சு சார் அது. டியூரேஷன் இருந்தாலும் அவர வச்சு தான் கிளைமாக்ஸ முடிப்பாங்க ஆக்சுவலா.
ஆமாம், அதில் வந்து அவருக்கு ஒரு பெருசாக இல்லை, அதனால் வேணாம்ட்டார்.
ஆ.
பட் இந்த படத்தில் ஒத்துக்கிட்டு இருக்கிறாருன்னா அப்போ அதை விட ஒரு பெரிய ரோலாக தானே இருக்கும்.